ஹாய், இப்போ வந்து ரசம் வைக்க போகிறோம், தக்காளி ரசம். அதுக்கு வந்து இந்த தனியா கொஞ்சம் போட்டுக்கலாம், மிளகு, கொஞ்சம் சீரகம், கொஞ்சம் சீரகம் போட்டுக்கலாம். வெந்தயம் வந்து கொஞ்சம் நாலு வெந்தயம் போட்டுக்கலாம். இதோட இப்போ நம்ம மிக்சியில் அரைச்சதை வந்து இதிலே போட்டுக்கலாம். போட்டு, இல்லை, இதிலே போட்டு கூட வந்து மஞ்சள்தூள் போட போகிறோம். மஞ்சள்தூள் போட போகிறோம். அப்புறமா வந்து தேவையான அளவு உப்பு போட போகிறோம். உப்பு போட்டு இது எல்லாமே வந்து கரைச்சிட்டு அதுக்கப்புறமா தான் தாளிக்கணும். இது சூடாக இருக்குது. சூடு கொஞ்சம் ஆறின பிறகு கரைச்சிட்டு எப்படி தாளிக்கிறதுன்னு பார்க்கலாம். இப்போது இதெல்லாம் போட்டுக்கிறோம். மிக்சியில் அரைச்சிருந்தெல்லாம் இதிலே போட்டு எல்லாத்தையும் சூடு கம்மியாகிட்டு இருக்குது. சூடு கம்மியாகிட்ட பிறகு எல்லாத்தையும் போட்டு நல்லா கரைச்சிட்டு காமிக்கிறேன். இப்போ ஸ்டவ் பற்ற வச்சாச்சு, எண்ணெய் வச்சுட்டுக்கிறோம். வச்சுட்டு எண்ணெய் காஞ்ச உடனே கொஞ்சோண்டு கடுகு, கடுகு நல்லா பொரியட்டும். பொரிஞ்சதுக்கப்புறம் கொஞ்சம் சீரகம், சீரகம் ஆயிட்டு வெந்தயம் ஒரு நாலு போட்டுக்கலாம். வெந்தயம் போட்டு காஞ்ச மிளகா ஒரு நாலு கிள்ளி வச்சுக்கிறேன், அந்த மிளகாய் போட்டுக்கலாம். போட்டு கருவேப்பிலை, கருவேப்பிலை பொரிஞ்சிட்டுன்னா பெருங்காயம், பெருங்காயம் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். மிக்ஸ் பண்ணிட்ட பிறகு இந்த கரைச்சி வச்சுக்கிற அது இப்போது எல்லாத்தையும் அரைச்சி கரைச்சிட்டு மிக்ஸ் பண்ணி வச்சுக்கிறோம். இதையும் வந்து இப்போ வந்து இதில் ஊற்றிடலாம். போட்டு உங்களுக்கு எப்போ உப்பு எவ்வளோ வேணுமோ அவ்வளோ செக் பண்ணி பார்த்துக்கோங்க. உப்பு எவ்வளோ வேணும்னு போட்டுக்கோங்க. அப்புறமா வந்து லாஸ்ட்டாக வந்து கொத்தமல்லி, லாஸ்ட்டாக வந்து கொத்தமல்லி இது மேலே தூவுறேன். ரசம் கொதி வரும்போது ரொம்ப கொதிக்க வேணாம். ரசம் ரொம்ப கொதிச்சுட்டா நல்லா இருக்காது. அது காமிக்கிறேன் எப்படி எப்போ வந்து ஆஃப் பண்ணணுன்ட்டு.